ஹோசூரில் தமிழ்நாடு அரசு நிறுவனமான பூம்புகார் விற்பனை நிலையம் சேலம் நடத்தும் கைவினை கண்காட்சி கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹோசூரில் கைவினை பொருட்கள் கைத்தறி நகைகள் சிறப்பு கண்காட்சி மற்றும் விற்பனை கிராப்ட்ஸ் எக்ஸ்போ கைவினை கண்காட்சி மார்ச் பனிரெண்டாம் தேதி முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை நடைபெறவுள்ளது ஹோசூர் மீரா மஹாலில் நடைபெற்று வரும் இக்கண்காட்சியில் சுவாமிமலை பஞ்சலோக சிலைகள் நாச்சியார் கோவில் பித்தளை குத்து விளக்குகள் பித்தளை கலைப் பொருட்கள் தஞ்சாவூர் கலை தட்டுகள் தஞ்சாவூர் கலை ஓவியங்கள் வெண்மர சிற்பங்கள் சந்தன மர சிற்பங்கள் சந்தனக்கட்டைகள் நினைவு பரிசுகள் பலவித விளக்குகள் கருப்பு மற்றும் வெள்ளை உலோகப் பொருட்கள் கற் மற்றும் ஏராளமான கைவினைப் பொருட்கள் ஒரே இடத்தில் குவிக்கப்பட்டுள்ளன மேலும் ஃபேன்சி சுடிதார் வகைகள் கைத்தறி டாப்ஸ் வகைகள் வண்ணம் அச்சிட்ட புடவைகள் சேலைகள் கைப்பைகள் முத்து பவளம் மற்றும் நவரத்தின மாலைகள் ராசி கற்கள் ஸ்படிக மணி மாலைகள் ருத்ராட்ச மணி மாலைகள் பஞ்சலோக மோதிரங்கள் வளையல்கள் பஞ்சலோக நகைகள் போன்ற பலவித பூஜை பொருட்களும் இடம்பெற்றுள்ளன குறைந்தபட்சமாக ஐம்பது ரூபாய் முதல் அறுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரையிலான கைவினைப் பொருட்கள் இக்கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளன ஹோசூர் மாநகர மக்களுக்கு அரிய வாய்ப்பு ஹோசூர் மாநகர மக்களுக்கு சிறப்பு சலுகையாக விற்பனையில் பத்து சதவீதம் தள்ளுபடி வழங்கப்படுகிறது இது வந்து கால் பாதத்துக்கு அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே இது பண்ணுறதுனால காலில் இருக்க அவ்வளோ நரம்பு வேலை செய்யும் இந்த லாஸ்ட் இந்த இடத்துல ப்ரெஷர் பாயிண்ட் இருக்கு இந்த லாஸ்ட்டில் இருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் டெய்லி இருபது நிமிஷம் பண்ணால் போதும் இப்படி பண்ணணும் சார் ஒரு கால் முன்னாடி போகணும் ஒரு கால் பின்னாடி வரணும் இதில் என்ன ப்ரெஷர்னா இந்த லாஸ்ட் பாயிண்ட் வரைக்கும் பண்ணணும் கால் ஃபுல்லாக போனால் தான் நம்ம உடம்புல இருக்க அவ்வளோ நரம்பு வேலை செய்யும் இது பேர் அக்கு ப்ரெஷர் ட்ரீட்மெண்ட்னு பேர் அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா காலுக்கு கால் கையை எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கலாம் இது என்ன பண்ணிடுறாங்க நம்ம மூட்டி எப்படி இருக்கோ அதே மாதிரி பண்ணுறது இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் ஸ்பெஷலாக பண்ணுறது உங்களுக்கு இப்படியே பிடிக்கும் போகும்போது ஃப்ரீயாக போகும் வரப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிடிக்கும் இது நீங்கள் வீட்டில் இருந்தால் சின்ன பசங்களுக்கு கை கால் வலி நரம்பு வலி இதெல்லாம் வந்து ரிவீட் பண்ணுது கையில் எப்படியும் பண்ணலாம் கழுத்துக்கு இப்படி பண்ணணும் கழுத்துக்கு இப்படி பண்ணலாம் காலுக்கு சைடில் பண்ணணும் காலுக்கு மட்டும் சைடில் பண்ணணும் அதுலேயே சின்னது இது இருக்குது இது வந்து ஃபேஸுக்கு இப்படி பண்ணும் இருக்குது வந்து இது பண்ண பண்ண என்ன ஆகுனா ஃபேஸ் வந்து சாஃப்டாகும் எல்லாத்த விட இது வந்து பிடிக்கும் அப்படியே இப்படி பண்ணி இப்படி பண்ணுறத விட எப்படி பண்ணிங்கன்னா பிடிப்பிருக்கும் அப்போ வந்து சீக்கிரமாக ஃபேஸ் வந்து சாஃப்ட்னஸ் கிடைக்கும் இது அதே மாதிரி கை இப்போ காலு எப்படி பண்ணுறோமோ அதே மாதிரி கை பாருங்கள் இது கையில தான் உங்களுக்கு எல்லா நரம்பும் ஆகும் இப்படி பண்ணணும் இது நீங்க கொஞ்ச நேரம் விளையாடுற மாதிரி கூட இப்படியே பண்ணலாம் இது இந்த இடத்துல ப்ரெஷர் பாயிண்ட் இருக்கு இது பண்றப்ப என்ன இப்படி பண்ண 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 இங்க இருக்கிற நம்ம கிட்னி ஃபெயிலியருக்கு நரம்பு கைக்கு வரும் கிட்னி ஃபெயிலியரே வராதுன்னு டாக்டரே புரி பண்ணியிருக்காங்க இது வந்து டெய்லி பண்ணணும் அதுதான் மெயின் இது பார்த்தீங்கன்னா சிஸ்டம்ல வேலை பார்க்குறவங்களுக்காக இது விரைவு விளையாடா இது இப்படி பண்ணணும் இந்த பால் இப்படி தான் வரணும் இப்படி பண்ணக்கூடாது இப்படி பண்ணுறப்ப எல்லா பக்கமும் பெயிண்ட் இருந்தால் ஒன்று ரிலீஃப் ஆகும் இதை வந்து லேசா ப்ரெஷர் கொடுக்கணும் பிடிச்சிட்டு இப்படி பண்ணணும் இப்படி வரக்கூடாது அதாவது இந்த ரெண்டு பாலும் சைடில் வரக்கூடாது சைடில் வரப்போனா ப்ரெஷர் கிடைக்காது ஆனால் இப்படி தான் பண்ணணும் மேலே ரெண்டு பால் வரணும் கீழே ரெண்டு பால் வரணும் இப்படி தான் பண்ணணும் இது வந்து கை நரம்பு வழியெல்லாம் ரிலீஃப் பண்ணிவிடும் நீ வரணும் கைக்கும் பண்ணிக்கலாம் இது வந்து டூ இன் ஒன்னு சொல்லுவாங்க அதே மாதிரி இது வந்து பேக் பெயின் சார் இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இது என்ன பார்த்தீங்கன்னா எல்லாமே உட்டு இது வெளியிலயே வராது தெரியுதுங்களா இந்த பால் வந்து எல்லா பக்கமும் ஆகும் நம்ம உடம்புல இருக்கிற நரம்ப முதுகு வலியும் வராது குறுக்கு வலியும் சொல்லுவாங்க தமிழில் இது பார்த்தீங்கன்னா இதை வச்சுட்டு இருந்து கொண்டு வரும் இப்படியே கொண்டு வரும் கீழே வரைக்கும் வரப்ப இந்த இடத்துல வரப்ப இப்படி பண்ணணும் தெரியுதா இப்படி பண்ணிட்டு மேல வரைக்கும் பண்ணலாம் இங்க வர போய் இப்படி பண்ணீங்கன்னா இந்த பெயிண்ட் இருந்தா ஒன்னே இது எல்லாமே அக்கு பிரஷர் ட்ரீட்மெண்ட் இது வந்து நம்பரா செல்ஃபா பண்றது வேற ஒருத்தர் பண்றதுன்னா இந்த மாதிரி இருக்கும் வரும் இது ஒரு டைப் வரும் இது ஒரு டைப் வரும் இது வந்து முடி மாதிரி இருக்கும் முதுக குத்தி விடும் ஷார்ப்பு பண்ணிடும் இது வந்து சாப்டா இருக்கும் அதாவது வயசானவங்க ஏஜ் பீப்புளுக்கு செய்ய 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 அந்த பேக் பெயினே வராது இப்படி தான் பண்ணணும் இது பேர் அக்கு ப்ரெஷர் ட்ரீட்மெண்ட் தெரியும் எல்லாமே பார்த்தீங்கன்னா தனித்தனி ரேட்டில் இருக்குது ஐம்பது ரூபா மினிமம் டூ ஃபிஃப்டிலேருந்து இதுவாகனா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் இதான் இருக்கிறதே ஸ்பெஷல் ஒர்க் இப்போ காலுக்கு வச்சுட்டு கால் பண்ண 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 இந்த காலில் இருக்க அவ்வளோ நரம்பு இது பாருங்க இதுதான் மெயின் அப்படிங்களா இது பண்ண போய் இந்த லாஸ்ட் வரைக்கும் ப்ரெஷர் பாயிண்ட் போகும் அதே மாதிரி இந்த கால் பண்றப்ப இந்த காலும் ஃபுல்லாக போல் வரும் அப்போ என்ன ரெண்டு ஈவனா பண்ணாதான் உடம்புக்கு நல்லது இது வந்து எனக்கு அவ்வளோ நரம்பு வேலை செய்யணும் எல்லா நரம்பும் வேலை செய்யறப்ப நமக்கு கிட்னி ஃபெயிலியரே வராது ஆனா இது டெய்லி யூஸ் பண்ணும் டெய்லி யோகா பண்றாங்களோ அது மாதிரி இது டெய்லி கொஞ்சமாதிரி பண்ணணும் அதான் இது ஸ்பெஷல் இது ஆயிரத்தி ஐநூறு ரூபா இப்படி பண்றது கழுத்துக்கும் பண்ணலாம் தெரியுதா கழுத்துக்கும் பண்ணலாம் முதுகுக்கும் பண்ணும் ஃபுல்லாக ரிலீஃபாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தர்பை புல்லாம் பண்ணுறது இது யோகாலாம் பண்றது சார் இது என்னன்னா கோரை கிடையாது தர்பை புல் இது கொஞ்சம் விலை கூட பட் ஆனா உடம்பு குளிர்ச்சி இது இது வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா வரும் சார் சின்னவே ஐநூற்றம்பது ரூபா மினிமம் பெருசு மூவாயிரம் மூணா மூவாயிரத்தி ஐநூறுபா வரும் இது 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 ஒரே மாதிரி வரும் ஸ்மெல் பார்த்தீங்கன்னா இது பாருங்கள் ஸ்மெல் பார்க்குறப்ப இதோட ஸ்மெல் இதோட ஸ்மெல் நேச்சராக வரும் இதான் இதில் ஸ்பெஷல் கோரை வந்து விலை கம்மியாக வரும் இது தர்பை புல்லாம் பண்ணுறது இது முதல் முதல் ஒசூருக்கு இப்போ தான் வந்துடுவேன் ஃபர்ஸ்ட் டைம் கருப்பை நாங்கள் தயார் பண்றவங்க மரம் மர வேலையும் இந்த மாதிரி தர்பை புல்லும் நாங்களே ரெடி பண்ணுறோம் இது காவேரியிலேருந்து கிடைக்கிறது எல்லா பக்கமும் இது கிடைக்காது மலர் பாங்கான இடத்துல தான் இந்த தர்பை புல் வளரும் கோரை வேற தர்பை வேறு இதுதான் பவர் பவராதிகம் அதாவது சிவனோட ஆதிக்கத்துக்கு உகந்ததுன்னு சொல்லுவாங்க தர்பை புல் ரொம்ப நல்லது உடம்புக்கு குளிர்ச்சி மாவட்டம் சின்னாலபட்டில இருந்து வரேன் சார் இது வந்து வாழைநாவை பட்டுன்னு சொல்லுவாங்க சார் வாழைநாவில செய்த பட்டு சார் உடம்புல எவ்வளவு ஹீட் இருந்தாலும் எடுத்துரும் இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு செட்டிநாடு காட்டன்ல ஹேண்ட் ப்ளாக் பிரிண்ட் சார் கையே டிசைன் பண்ணுறது சார் எதுவுமே பவையோ மிஷின் கிடையாது எல்லாமே கைதான் இது பாத்தீங்கன்னா பியூர் காட்டன் சார் இது எல்லாமே ஹேண்ட் ப்ளாக் பிரிண்ட் எல்லாமே ஹேண்ட்பேட் தான் சார் எதுவும் பார்த்தீங்கன்னா இது போச்சாம்பெல்லி சார் டூ ஹேண்ட்லூம் பியூர் சில்க் சார் தீவு பட்டு சார் காஞ்சிபுரம் பட்டு சொல்லுவாங்க ஆனா சின்னப்பட்டில உற்பத்தி ஆகுது இது பாத்தீங்கன்னா வாழைநாள் காட்டன் சார் முன்னாடி பார்த்து வாழைநாள் பட்டு இது வாழைநாள் காட்டன் ஃபங்க்ஷனுக்கே யூஸ் பண்ணலாம் நார்மல் ஹேண்ட் வாஷ் தான் இது பார்த்தீங்கன்னா இது பியூர் சில்க் சார் அதுலேயே பார்த்தீங்கன்னா இது காட்டன் சில்க் போச்சம்பள்ளி காட்டன் சில்க் போச்சம்பள்ளி மாடல் போச்சம்பள்ளி உற்பத்தி போய் திண்டுக்கல் சின்ன அப்படி சார் காட்டன் இது பார்த்தா மல்மல் காட்டன் சார் நல்லா சாஃப்டாக இருக்கும் நல்லா நல்லாயிருக்கும் கஞ்சி போடவோ அயின் பண்ணவோ தேவையில்லை வாஷிங் மிஷினில் போடலாம் ப்ரெஷ் போடலாம் எப்படி தான் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் சார் வித்து ப்ளவுஸோட வந்துடும் கலர்ஸ் நிறையா இருக்குது சார் ஒம்பது லட்சம் சார் மார்னிங்கெல்லாம் உடுத்துவாங்க ஒம்பது லட்சம் சாரீஸ் கலர்ஸ் நிறையா இருக்குது இது லட்சத்துக்கு முட்டாக வரும் இந்த புட்டா அந்த மாதிரி லட்சம் புட்டா வரும் வித்து ப்ளவுஸோட வந்துடும் சார் எல்லாமே ஹேண்ட்மேடு தான் சார் எதுவுமே பிரிண்டு கிடையாது எல்லாமே கை புட்டா தான் கையிலே புட்டா எடுத்து பண்ணுறது சார் உங்களுக்கு கையிலே புட்டா தான் சார் இது பண்ணால் கல்யாணி காட்டன் சார் கல்யாணி காட்டன் வித் ப்ளவுஸோட வந்துடும் கிராண்டா இருக்கும் சார் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் தான் ரொம்ப விலையெல்லாம் கிடையாது கிராண்டாக இருக்கும் உங்களுக்கு வித் பிளவுஸோட வந்துடும் சார் இது பண்ண வன சிங்கம் சார் கிளி மான் அப்படி எல்லாமே ஃபுல்லாக வந்துடும் சார் உங்களுக்கு டபுள் ஷேடிங்காக சார் க்ரீன் வித்து லேவண்டர் டபுள் ஆகும் இது சும்படி சார் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேக்ஸ் ப்ரெண்டு சார் மாவு ப்ரெண்ட்டு கிடையாது வேக்ஸ் வாஷிங் மிஷினே போடலாம் பஸ் போடலாம் மாவு பெண்ட் கிடையாது நிலவுல டிசைன் பண்ணுறது சார் இது வந்து பார்த்தீங்கன்னா பத்து சாதி ஒரிஜினல் கிடையாது சார் ஹார்ட் ஷர்க்குன்னு சொல்லுவாங்க ஃபுல் ஒர்க்காக வந்துடும் உங்களுக்கு రేంజ్ చెప్పాలిదో టూ థౌసండ్ ఫైవ్ హండ్రెడ్ దా ఈ వెళ్ళిలో వాడినా ఫైవ్ థౌసండ్ సిక్స్ థౌసండ్ ఫుల్ వర్క్ ఫంక్షన్కే యూస్ పడలా హ్యాండ్లూమ్ సింబల్ కూడా ఉంటుంది సార్ మార్క్ కూడా ఉంటుంది ఉంగళకి ఇవి కైతేవి సారీ సార్ ఎలానే సారీ ఇమ్మంటుందా సార్ ఓన్లీ సారీ ఇస్తమంటుందా ఇది పళ్ళు సార్ பியூர் சில்க் சார் பியூர் காஞ்சிபுரம் போச்சம்படி சில்க் ஒன்லி டிரைவ் வாஷ் தான் பண்ண முடியும் சார் நார்மல் வாஷ் பண்ண முடியாது பியூர் சில்க்கு வித்து பிரசோட